பூலோகவாசிகளின் கவனத்திற்கு, உங்களுக்கான நேரம் வரும் வரை அமைதியாக வரிசையில் நிற்கவும். மேலும் உங்கள் ஆவணங்களை சரிபார்த்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ தள்ளு தள்ளு தள்ளு, இடம் விடு இடம் விடு, ஆளுகளுக்கு இடம் விடு. எவ்வளோ நேரம் நின்று நின்று கிடக்க வேண்டியிருக்குதுல. எந்த சபை நீ? எந்த சபை? உன் பொறுப்பு என்ன? எத்தனை மெசேஜ் நீ கேட்டிருக்க இது வரைக்கும்? நீ எத்தனை மெசேஜ் கொடுத்துருக்க? பின்னாடி போ, பின்னாடி போ, தள்ளி போ. ஆராதனை பண்ணுவியா? உனக்கு worship பண்ண தெரியுமா? பின்னாடி போ. எவ்வளவு நேரமடே. நம்ம சரித்திரத்தில் எந்த வரிசையிலையுமே நின்னது கிடையாது. ஷே, என்னதுடே இது? இந்த கைக்கூலிகள்கிட்டலாம் பேசினா சரிப்பட்டு வராது. பெரியவருங்க, பெரியவரை பார்த்தா தான் சரிப்பட்டு வரும்.
பரலோக ராஜ்ய நுழைவாயில் ஆவண சரிபார்ப்பு உங்களை வரவேற்கிறது. உங்கள் பேர்?
ஏன்ட்ட கேட்கிங்க? நான்லாம் ஒரு இடத்துலையும் நின்னது கிடையாது. ரேஷன் கடையில் நின்னது கிடையாது, பேங்க்ல நின்னது கிடையாது, ஏடிஎம்ல நின்னது கிடையாது, ஹாஸ்பிட்டலில் நின்னது கிடையாது, ஹோட்டலில் நின்னது கிடையாது, இபிக்கு நின்னது கிடையாது, பேங்க்ல நின்னது கிடையாது, டாஸ்மாக்ல. சரி, அதெல்லாம் விடுங்க. இந்த அடிமட்ட லெவல்லாம் பேசி நமக்கு பழக்கம் கிடையாது. உங்க ஹெட் யாரு? ஹெட் யாரு?
கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க பேர் என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
திரும்பவும் ஏன் பேரே கேட்கிங்க? அதுவும் என்கிட்டே கேட்கிங்க?
நோவால இருந்து யோனா வரைக்கும், சகரியால இருந்து சகேயு வரைக்கும் இங்க எல்லாருமே பேர் சொல்லித்தான் உள்ள போயிருக்காங்க. அதனால உங்க பேரை சொல்லுங்க.
அப்படியா? சரி. ம், ஜே ஜே இருக்கான்னு பாருங்க. ம்,
ஜேஜேயா? உங்க முழுமையான பேரை சொல்லுங்க.
ஜெபமணி இருக்கான்னு பாருங்க பார்ப்போம். ம்,
இல்லையே.
இருக்காது. அது எப்படி இருக்கும்? ஜெபமணி ஜெய்சிங் இருக்கான்னு பாருங்க பார்ப்போம். அங்கே என்னதை போட்டு தேடிட்டு இருக்கீங்க? புது ஆளா நிக்க வந்து எத்தனை நாள் ஆச்சு? கொஞ்சம் சுடியா நிக்கண்டாமா? தக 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 தகன்னு.
நல்லா தேடி பார்த்துட்டேன், உங்கள் பேர் இங்கே இல்லை.
இல்லையா? ஏய், இங்க பாருங்கடா, மைக்கில இருந்து கோயில் பைக்கு வரைக்கும், பெல்லுல இருந்து கோயில் அடிக்கல் வரைக்கும் நம்ம பேர் எழுதாத இடமே கிடையாது. ஏன் இன்னும் நம்ம ஜெம்ஸ்ல இருந்து கிம்ஸ் வரைக்கும், சிபிஎம்ல இருந்து ஏவிஎம் வரைக்கும் நம்ம பேரை தெரியாத ஆளே கிடையாது. இதா பாடா தம்மா துண்டு புக்கை வச்சுக்கிட்டு என்கிட்ட பேர் என்ன ஊர் என்னன்னு கேட்டுட்டு இருக்குது.
நல்லா தேடி பார்த்துட்டேன், உங்கள் பேர் இங்கே இல்லை. இப்போ நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு இப்போ உங்களை கூட்டிகிட்டு போவாங்க.
ஆஹா, இதை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். பிடிக்க வேண்டிய இடத்த பிடிக்கிறேன். வரட்டா?
பூலோகவாசிகளின் கவனத்திற்கு, உங்களுக்கான நேரம் வரும் வரை அமைதியாக வரிசையில் நிற்கவும். மேலும் உங்கள் ஆவணங்களை சரிபார்த்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பரலோகந்தான் என் பேச்சு, பரிசுத்தந்தான் என் மூச்சு. பரலோகந்தான் என் பேச்சு, பரிசுத்தந்தான் என் மூச்சு.
தலைவா, நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போங்க தலைவா, நமக்கு ஒரு ஆள் வர வேண்டியது இருக்கு.
அந்த பயம் இருக்கட்டும், நம்மளை பற்றி வெளியே எங்கேயும் விசாரிச்சிருப்பானோ. சரி போவோம். தலைவரே, உங்களுக்கு இங்குள்ள ஆட்கள் எல்லாம் தெரியுமோ? ஆமா, எல்லாம் நம்ம கைக்குள்ள கிடந்த பைக்கு தானே.
பெரிய ஆளா இருப்பார் போலயே.
இங்க இங்க ஆ நம்ம தான் நம்ம. ஆ எப்படி இது முன்னாடி வரணுமா?
எங்க?
நான் வரேன் வரேன்.
ஹலோ, எங்கன்னு கேக்கேன், பின்னாடி எங்க நில்லுங்க.
What is this yeah? What is this yeah nonsense of heaven? You are speaking, I am gentleman from here. My date of birth eleven eleven nineteen ninety seven. My mother's name Ranjitham. I am secretary of Indian Christava Munnetra Kazhagam. What is this yeah?
சரி சரி சரி, நமக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியும். இங்க பின்னாடி நில்லுங்க.
பரலோகந்தான் என் பேச்சு, பரிசுத்தந்தான் என் மூச்சு. ஹலோ, எப்படி சர்டிஃபிகேட்லாம் ஒழுங்கா இருக்கா? எப்படி ஆதார் கார்டு இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
ஆதார் கார்டு இருக்கோ? ம், தெளிவாக இருக்கான் போலையே. இருக்கக்கூடாத, குழப்பணுமே. ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய பேர் தானே உங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் இருக்கு?
அது வந்து இந்த
எடுங்க கொஞ்சம் பார்ப்போம். ஐயே ஐயே, இதில் ஸ்பெல்லிங் எல்லாம் மாறில கிடக்கு. இப்போ இதை வச்சுட்டு ஒன்றும் போக முடியாத, உங்களை வெளியே தள்ளிடுவாங்களே.
அப்படியா?
ஆமாம், இதில் உங்களுக்கு கேபிட்டல் லெட்டர் இருக்குது, அதில் ஸ்மால் லெட்டர் இருக்குது. மொத்தத்தில் உங்களுக்கு மீனிங் மாறி போச்சுல்ல.
அப்படியா? ஐயையோ, அப்ப நான் இப்ப என்ன பண்ணதுக்குன்னு தெரியலையே.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கும் இப்படி தான் பேர் குண்டக்க மண்டக்கன்னு மாறி கிடந்து நமக்கு இந்த ஆள் பிடி கொஞ்சம் உண்டு பத்திடா. உங்களுக்கு ஜோசப் தெரியுமா?
புரட்சி நாயகன், இந்திய கிறிஸ்தவ முன்னேற்ற கழகத்தின் தலைவர், அவருடைய உயிர் தொண்டனாங்கண்ணா. நம்ம நம்ம பங்காளி மாதிரி தானே அவரு. அவர் நமக்கு ரெடி பண்ணி தந்தது தான். பாருங்க, ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. சரி, ஒன்று பண்ணுங்க, நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வாங்க, நான் முதல்ல போய் என் வேலையை முடிச்சிடறேன். முடித்த பிறகு நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணி தரேன். நம்ம நியாயத்துக்கு போராடணும் இல்லையா? ஒரே மனமாக நியாயத்தை கேட்குறோம்.
உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க.
சகாயம், சால்ட் சகாயம், சால்ட் சகாயம்.
ஆ,
உங்களுக்கு இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு உப்பாக இருக்கணும்ல சொல்லியிருக்காரு. அதனால தான் நம்ம பேர் சால்ட் சகாயம். ஆனால் எல்லா இடத்துலையும் நம்ம சால்ட்டு சகாயமாக இருப்போம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சில இடங்கள்ல அசால்ட்டு சகாயமாகவும் நாங்கள் மாறுவோம். வரலாறும் இருக்குது, அப்படி மாறினதுக்கு உண்டான வரலாறும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
உங்கள் பேர் இங்கே இல்லையே.
பேர் இல்லையா? அது எப்படி சர்டிஃபிகேட் நான் கையில் வச்சிருக்கேன்னா பேர் இல்லைங்கிறீங்க, என்னங்க?
இல்லை, உங்கள் பேர் இங்கே இல்லையே. உங்கள் கையில் இருக்கிற சர்டிஃபிகேட்டை தாங்க, அதை நாங்கள் பரிசோதனை பண்ணணும்.
அப்போ நீங்கள் என்ன நம்பலை? இவ்வளோ பேசியும் நீங்கள் என்ன நம்ப மாட்டீங்க? ஆ, செக் பண்ணுங்க.
இதில் இயேசுவோட ரத்தத்தால் போடப்பட்ட முத்திரை இல்லை. இதை நீங்கள் போலியாக தயார் பண்ணியிருக்கீங்க. உங்கள் சர்டிஃபிகேட் சரியானதல்ல, போலியானது. நீங்கள் உள்ளே போக முடியாது.
ஃபேக்கா? அந்த சர்டிஃபிகேட் முதல்ல இங்கே கொண்டாங்க. இதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இதை என் தலைவனை வச்சு எப்படி பேசுறேன்னு பாருங்க. புரட்சி வெடிக்கும் இங்கே. பூலோகவாசிகளின் கவனத்திற்கு, உங்களுக்கான நேரம் வரும் வரை அமைதியாக வரிசையில் நிற்கவும். மேலும் உங்கள் ஆவணங்களை சரிபார்த்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
பேர் எபினேசர், அப்பா பேர் ஆசீர்வாதம், அம்மா பேர் பாக்கியம். வீட்டு எண் பன்னிரெண்டின் கீழ் மூன்று அறுநூத்தி ஐம்பது ஏ.
அந்த மாதிரி எந்த பேரும் இங்கே இல்லையே.
கன்ஃபார்மா இல்லல்ல?
இல்லை.
அப்பாடா, இப்போதான்ப்பா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு. ஒரு ப்ரெஷர்லேயே இருந்தேன், இப்போதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது.
ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, எபினேசர் என் பேர் கிடையாது, அது என் பக்கத்து வீட்டுக்காரன் பேர். அதான் நான் இங்கே வராட்டாலும் பரவாயில்ல, அவன் வந்துடக்கூடாது பார்த்தீங்களா? அதான் ஒரு ப்ரெஷர்லேயே இருந்தேன். ஒரே மண்டை குத்தும் குடைச்சலும்.
சரி, அப்போ உங்கள் பேரை சொல்லுங்க.
அதை இது போட்டு பார்த்துட்டு அவன் பேர் இல்லைல்ல, கன்ஃபார்ம் தானே? அப்போ நம்ம பேர் இருந்தா என்ன, இல்லட்டா என்ன?
தலைவரே, ஆளை பார்க்க நல்ல பக்தி பரவசமாக இருக்கீங்க. கொஞ்சம் முன்னாடி போங்க தலைவரே, நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆள் வர வேண்டியது இருக்கு, பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முன்னாடி போயிருங்க தலைவரே.
நீங்க ஏன் பின்னாடி பின்னாடி போயிட்டு இருக்கீங்க? முன்னாடி வாங்க,
அது வந்து இது நமக்கு
முன்னாடி வாங்க. நீங்க உங்க பேர் என்ன சொல்லுங்க.
நம்ம பேர் மோசே, இந்தா இது பேர் திமிங்கலம் திமிங்கலம் திமிங்கலம்.
உங்க பேரை கேட்டா உங்க பேரை மட்டும் சொல்லுங்க.
சரி சரி.
உங்க சர்டிபிகேட் தாங்க.
அது சர்டிஃபிகேட்டு என் மனைவி கிட்டலாம் இருக்கு. அவ இன்னும் வரமாட்டுக்கா. அவளுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம். என்ன பண்ண?
நீங்க சொல்றது உங்க மனைவியினுடைய சர்டிபிகேட், நாங்க கேட்கறது உங்களுடைய சர்டிபிகேட்.
அட எனக்கு வேற தனியாக ஒரு சர்டிஃபிகேட் வேணுமாக்கும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு சர்டிஃபிகேட் போதாதா? என்ன திமிங்கலம்?
ஆமாம், நாங்களாம் ஒரே குடும்பமாக தானே இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் போதும், உள்ளே விடுங்க.
அப்படி அனுமதிக்க முடியாது. உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
என் பேர் ராஜா.
உங்ககிட்ட சர்டிபிகேட் இருக்கா?
ஆமாம், இதோ இருக்கு.
உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கு. நீங்க பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்கலாம். இனி உங்களுக்கு கண்ணீரும் இல்லை, கவலையும் இல்லை. எஜமான் உங்களுக்காக காத்திருக்கிறார்.
ரொம்ப சந்தோஷம்.